நில்லாத செல்வம் நிலையாக இல்லில் நிதம் கூட செய்து விடுவான். செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. எனக்கான இல்லம் இலையே என்றிங்கு எழில் வீடு ஐயன் தருவான். பணக்காரன் என்றும் பரதேசி என்றும் பார்த்தால எண்ணி அறியான். உங்களுக்கும் வீடு கட்டுற கனவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லை, வெற்றிலை தீபம் போடுங்க. அதோடு சேர்த்து இந்த சிறுவாபுரி பதிகத்தையும் நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுங்க. அது வாரம் வாரம் நீங்கள் பண்ணும்போது அந்த சிறுவாபுரி குமரன் அருளால் கண்டிப்பாக வீடு கட்ட நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். சிறுவாபுரி குமரன் உங்கள் காதில் கேட்டாலே உங்களுக்கு வீடு கட்டுற யோகம் வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். எனக்கும் ஒருத்தர் அப்படி தான் சொன்னார். இன்னைக்கு நான் வந்து Long வீடியோவில் எனக்கு எப்படி வீடு கட்டணும்னு என்ன தோன்றுச்சுங்கிறத சொல்ல போகிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.